ஆடை அழகாக இருப்பது, தன்னுடைய காலணி அழகாக இருப்பது என்று நினைப்பது பெருமையா? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கத்தில் எழுதப்பட வேண்டிய வார்த்தைகளை சொன்னார்கள். தோழர்களே, அது பெருமை அல்ல. ஒருவன் தன்னுடைய ஆடையை அலங்கரித்துக் கொள்வதோ, தன்னுடைய செருப்பை காலணிகள் அழகாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அலங்கரித்துக் கொள்வதோ பெருமை அல்ல. ஏன்? இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால். அல்லாஹ் அழகானவன், அழகை அல்லாஹ் விரும்பக்கூடியவன். சுப்ஹானல்லாஹ். பெருமை என்பது சத்தியத்தை மறைப்பதும் மனிதர்களை தரக்குறைவாக பார்ப்பதும் தான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால். அல்லாஹ் அழகானவன், அழகை அல்லாஹ் விரும்பக்கூடியவன். ஒரு மனிதன் தன்னை அலங்கரித்துக் கொண்டால், மனிதர்களுக்கு முன்னால் கண்ணியத்தோடு அழகோடு அவன் காட்சியளிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சிரமத்தை எடுத்தால் அல்லாஹ் அந்த மனிதனை நேசிக்கிறான். அதில் பெருமை இல்லாமல், அதில் கண்ணியத்தோடு, அதில்